வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா T N T N U S R B P C constable ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான ரிசல்ட் எப்போ சார் வெளியாகும், இதுக்கு நம்ம எதிர்பார்த்த மாதிரி கிரேஸ் மார்க் கிடைக்குமா கிடைக்காதா, சொன்ன தேதியில் ஃபிசிக்கல் நடத்துவாங்களா நடக்க மாட்டாங்களா, ரிவைஸ்டு ஆன்சருக்கு எப்போ தான் வரும் சார் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இந்த கொஷின் ரிப்பீட்டடாக கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு கிளியரான பதிலை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இந்த ரிசல்ட் எப்போ வெளியாக போகுது அப்படின்னு சொல்லி அவங்க முழு கவனத்தையும் செலுத்திட்டு இருக்காங்க. அடுத்த மாதம் ஃபிசிக்கல் வரப்போகுது, அதுக்கான ஒர்க் அவுட்லாம் நம்ம ஸ்டார்ட் போகணும்னு சொல்லி யாருமே அதுக்கான முயற்சியில் இன்னும் இறங்கவே இல்லை. ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த ஃபிசிக்கல் ஒர்க் அவுட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கீங்க. நீங்கள் லாஸ்ட் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரன்னிங்காக இருக்கட்டும், ஹை ஜம்ப்பாக இருக்கட்டும், கயிறு ஏறதாக இருக்கட்டும், நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா முழு மார்க் எடுக்க முடியாது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலுக்கு இருபத்தி நாலு மார்க் உங்களால் எடுக்க முடியாமல் போயிடும். அதனால் உங்கள் ஒர்க் அவுட் எல்லாமே இன்றைக்கே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ரிசல்ட் வரும்போது வரட்டும், அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. அடுத்த மாதம் கண்டிப்பாக அஞ்சாம் தேதி ஃபிசிக்கல் எக்ஸாமினேஷன் அவங்க கண்டக்ட் பண்ண போகிறாங்க. நீங்கள் லாஸ்ட் டைமில் போய் ப்ராக்டிஸ் பண்ணி அதில் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியான மார்க் வச்சிடாதீங்க. மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி எயிட் சிக்ஸ்டி மார்க் மேலே நீங்கள் இருக்கீங்கனாலே இன்றைக்கி உங்களிருந்து உங்கள் ஃபிசிக்கல் ஒர்க் அவுட்டை ஸ்டார்ட் பண்ணிடுங்க. மேலும் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்க செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனே கிடைக்கும். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பேர் மொதல் இடத்துல கிரேஸ் மார்க் வருமா வராதா, அதை கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மார்க் கன்ஃபார்மாக கிரேஸ் மார்க் வந்துடும். அது என்னென்ன கொஷின் சொல்லி உங்களுக்கே தெரியும். அந்த ரெண்டு மார்க் கண்டிப்பாக கிரேஸ் மார்க் கொடுத்துருவாங்க. ப்ரோ நாலு அஞ்சு மார்க் வரும் எதிர்பார்த்தோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்பீங்க. எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கிரேஸ் மார்க் பொதுவாக கொடுக்க முடியாது. ஒரு ரெண்டு மார்க் உறுதியாக வந்துடும். நாலு மார்க் அஞ்சு மார்க் கொடுத்தாங்கன்னா கட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா தலைகீழ மாறிடும். அதனால மேக்ஸிமம் ஒரு ரெண்டு மார்க் மட்டும் கிரேஸ் மார்க் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அந்த கிரேஸ் மார்க் என்னைக்கு சொல்லுவாங்க, எப்போ வரும் அப்படின்னு சொல்லி அடுத்த ஒரு கொஸ்டின் கேட்பீங்க. எப்போயுமே வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வெளியிட்டுட்டு அதோட வந்து பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ்ட் ஆன்சர் கீயும் சேர்த்து வெளியிடுவாங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா கிரேஸ் மார்க் கொடுத்துருக்காங்களா கொடுக்கலையான்னு சொல்லி நமக்கு தெரியும். ஏன்னா அவங்க பார்த்தீங்கன்னா பத்து நாளுக்கு ஒரு வாட்டி அவங்க ரிவர்ஸ் ஆன்சர் கீ வெளியிட்டுட்டே இருந்தாங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்ஜெக்ஷன் தெரிவிச்சுட்டே இருப்பீங்க. இந்த ரிசல்ட் வெளியிடறதுக்கு டேட் லாங்காக போய்கிட்டே இருக்கும். அந்த ஒரு காரணத்தில் தான் அவங்க ரிசல்ட் என்னைக்கு வெளியிடுறாங்களோ அன்றைக்கி தான் வந்து பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் ஆன்சர் கீ ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை மார்க் கிரேஸ் மார்க் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி சேர்த்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் எல்லாமே ப்ரோ இதுக்கான ரிசல்ட் எப்போ தான் அப்டேட் பண்ணுவாங்க, ஆல்ரெடி பத்து நீங்கள் பதினொன்று நீங்கள் நீங்கள் பன்னெண்டு ஆயிடுச்சு, இன்னும் ரிசல்ட் வரலையே, எப்போ தான் ரிசல்ட்டு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. போன வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தப்பான கொஷின் ஆன்சருக்கு அப்ஜெக்ஷன் தெரிவிச்சிங்க தெரியுமா? அந்த தெரிவித்த நாள்லேருந்து இருபது நாள் கழிச்சு தான் ரிசல்ட் அப்டேட் பண்ணாங்க. அந்த ப்ராசஸ் படி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் இருபத்தஞ்சாம் தேதி வரையும் உங்களுக்கு அப்ஜெக்ஷன் தெரிவிக்கிற டேட் கொடுத்துருந்தாங்க. அதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இருபது நாள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம பொங்கல் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ரிசல்ட் அப்டேட் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வியாழக்கிழமை பதினெட்டாம் தேதி ஜனவரி பதினெட்டாம் தேதி தான் ரிசல்ட் வர்றதுக்கு அதிக விதமான சான்ஸ் இருக்குது.
ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராசஸ்லாம் முடித்து அவங்க வந்து எல்லாமே கால்குலேட் பண்ணி வைக்கிறதுக்கு அவங்களுக்கு கொஞ்சம் டைம் தேவைப்படும். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இருபது நாளே ரொம்ப கம்மியான நாள் தான். கண்டிப்பாக இந்த பதினெட்டாம் தேதி ரிசல்ட் அப்டேட் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஒருவேளை இன்றைக்கி பன்னெண்டாம் தேதி, இதுக்கப்புறம் தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு அஞ்சு நாள் கவர்மெண்ட் லீவ் வருது. ஒன்ஸ் அவங்க ரிசல்ட் இன்றைக்கி அப்டேட் பண்ணாலும் பண்ணலாம் சான்ஸ் இருக்குது. இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டாம் தேதி தான் ரிசல்ட் அப்டேட் பண்ணுவாங்க. ஒன்ஸ் Tnusrb கையில் தான் ரிசல்ட் என்றைக்கு வெளியே வரும் அப்படின்னு சொல்லி இருக்குது. நம்ம கரெக்டாக அதை சொல்ல முடியாது. ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயரில் எப்படி நடந்துச்சோ அந்த மாதிரி நடக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஒன்ஸ் இன்றைக்கி ரிசல்ட் வருதான்னு சொல்லி அஃபிஷியல் வெப்சைட்டில் செக் பண்ணி பாருங்கள். அப்படி வரலன்னா ஜனவரி பதினெட்டாம் தேதி செக் பண்ணி பாருங்கள். ரிசல்ட்டை கண்டிப்பாக அப்டேட் பண்ணிடுவாங்க. ஆனால் ஃபிசிக்கல் எக்ஸாமினேஷன் நெக்ஸ்ட் மந்த் நடைபெற போகிறதா அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் எல்லாமே கொடுத்துட்டாங்க. அதில் எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. அதனால உங்கள் ஃபிசிக்கல் ஒர்க் அவுட்டை இன்னிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் நிறைய ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த ஃபிசிக்கல் எக்ஸாமினேஷனில் எப்படியெல்லாம் நடந்துக்கணும், அதில் என்னென்ன விதமான போட்டிகள்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி தெரியலன்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்குன்னு சொல்லி தனியாக டெடிக்கேட்டடான வீடியோ மேக் பண்ணி நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அதுக்கான லிங்க் நான் கீழே கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் ரன்னிங் எத்தனை கிலோமீட்டர் ஓட வேண்டியது இருக்கும், ஹை ஜம்ப்பு, லாங் ஜம்ப்பு, கயிறு எத்தனை மீட்டர் ஏற வேண்டியது இருக்கும்னு சொல்லி ஃபுல் இன்ஃபர்மேஷனும் அந்த வீடியோவில் கொடுத்துருக்கோம். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. தெரியாதவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கலாம். Thank you and bye bye friends.